வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்துள்ளோம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த காணொலியில உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான T20 தொடரினுடைய முதலாவது போட்டி இன்றைய தினம் இந்தியா நேரப்படி சரியாக 7:30 மணி அளவில் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி தொடர்பாக குறிப்பாக இதற்கு முன்னர் எத்தனை T20 போட்டிகள் இடம்பெற்றிருக்கின்றன, பங்களாதேஷ் வர்சஸ் இந்தியா அணிக்கு எதிரான இதிலே எத்தனை போட்டிகளில் பங்களாதேஷ் வெற்றி, எத்தனை போட்டிகளில் இந்தியா வெற்றி, இது தொடர்பாக எல்லாம் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதே போல இந்த போட்டிக்காக வேண்டி பலத்த பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக 1200க்கும் மேற்பட்ட பாதுகாவலர்கள் இந்த மைதானம் முழுவதும் சூழ்ந்து குறிப்பாக பங்களாதேஷ் அணிக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகவும் நாங்கள் உங்களுக்கு சுருக்கமாக பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பங்களாதேஷ் வர்சஸ் இந்தியா அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய முதலாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. அதுவும் இந்தியாவில் இடம்பெற இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த அணிகளுக்கு இடையே நான் 2 டெஸ்ட் போட்டிகள் இடம்பெற்றது. இந்த 2 டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணியினர் வெற்றி வாகை சூடிக்கொண்டார்கள். தற்பொழுது T20 போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. மொத்தமாக நாங்கள் இந்த இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் அணியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மொத்தமாக 2 அணிகளுக்கும் இடையிலான 14 போட்டிகள் இடம்பெற்றிருக்கின்றன. 14 T20 போட்டிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த 14 போட்டிகளில் 13 போட்டிகளில் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். 100க்கு 99 விதமான வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். நான் சொல்ல தேவையில்லை, இந்திய அணி என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 14 போட்டிகளில் 13 போட்டிகளில் வெற்றி, ஒரு போட்டியில் மாத்திரமே பங்களாதேஷ் அணியினர் வெற்றி வாகை சூடியிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 13 போட்டிகளில் தோல்வியடைந்திருக்கின்றார்கள், ஒரு போட்டியில் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் பங்களாதேஷ் அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க மிக முக்கியமான போட்டி. குறிப்பாக இந்த போட்டி பங்களாதேஷ் அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இந்தியாவினுடைய சொந்த மைதானத்திலே பங்களாதேஷ் வெற்றி கொள்ள இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிராக பலத்த பாதுகாப்பு, அதாவது இந்த மைதானம், அதாவது இந்த போட்டி இடம்பெறுகின்ற இந்த மைதானத்தை சுற்றி 1200க்கும் மேற்பட்ட பாதுகாவலர் மூலமாக இந்த மைதானம் சூழப்பட்டிருக்கின்றது என்பதாக இந்தியா கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. என்னடாப்பா அப்படி, என்னடாப்பா பாதுகாப்பு இந்தியாவில் என்னடாப்பா அப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்க யோசிக்கிறீங்களா இருந்தா இந்தியா சம்பந்தப்பட்ட விடயம் அல்ல. இது வந்து பங்களாதேஷிலே இடம்பெற்ற அந்த அதாவது அந்த பங்களாதேஷிலே ஒரு பிரச்சனை ஒன்று இடம்பெற்றது. தற்பொழுது பிரதமர் மாற்றப்பட்டார்கள், மக்கள் வீதிக்கு இறங்கி பல போராட்டங்களை மேற்கொள்ளப்பட்டார்கள். இந்த பிரச்சனை காரணமாகத்தான் ஏதாவது ஒன்று பங்களாதேஷ் அணிக்கு நிகழ்த்து விடுமோ என்ற ஒரு அச்சத்திலே தான் தற்பொழுது இந்தியா கிரிக்கெட் சபை என்ன செய்திருக்கிறது, பலத்த 1200க்கும் மேற்பட்ட பாதுகாவலரை கொண்டு பலத்த பாதுகாப்பினை போட்டிருக்கின்றது இந்த T20 போட்டிக்காக என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இது இந்தியா கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றார்கள், நீங்கள் பயப்படாம, அதாவது இப்ப பங்களாதேஷ் அணியை சொல்லுகின்றார்கள், அதாவது நீங்கள் இதையெல்லாம் எதுவுமே யோசிக்காமல் உங்களுடைய கவனத்தை நீங்கள் இந்த போட்டிகளிலே செலுத்துங்கள் என்பதாக பங்களாதேஷ் அணியினருக்கு இந்தியா கிரிக்கெட் சபை விடுத்திருக்கின்ற ஒரு அன்பான கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே போட்டி சுவாரஸ்யமாக இருக்க போகின்றது. குறிப்பாக இந்த சாதனையை முறியடிப்பதற்காக வேண்டி பங்களாதேஷ் அணியினர் ஆயத்தமாக இருப்பார்கள். குறிப்பாக பங்களாதேஷ் அணி வேகப்பந்து வீச்சாளர்களை கொண்ட அணி, அதே போன்று இளம் துடுப்பாட்ட வீரர்களை கொண்ட அணி, புதுமுக வீரர்கள் மிகச்சிறப்பான முறையிலே பங்களாதேஷில் அண்மை காலமாக போமுக்கு இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிட்டது. அது மாத்திரமல்லாமல் மறுபுறம் இந்திய அணி எடுத்து நோக்குவோமாக இருந்தால் தான் வைத்திருக்கின்ற இந்த சாதனையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக யாருடைய படையணி, சூரியகுமார் யாதவினுடைய இந்த படையணி காத்திருக்கின்றது. குறிப்பாக சூரியகுமாருடைய படையணி, அதாவது இலங்கை அணிக்கு எதிரான ஒரு போட்டி, இலங்கை அணிக்கான ஒரு தொடரினை வென்றிருந்தார்கள். 3-2 என்ற அடிப்படையிலே அந்த தொடரினை வென்றிருந்தார்கள். அதே போல அதற்கு பிற்பாடு மீண்டும் பங்களாதேஷ் அணியுடனான இரண்டாவது தொடரினை சந்திக்க இருக்கின்றார்கள் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்த இந்திய அணி என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். சூரியகுமார் அதே போன்று பாண்டியா கூட இருக்கின்றார். அவர் அதாவது ஹார்திக் பாண்டியா மிக பலம் பொருந்திய ஒரு வீரர், குறிப்பாக பல அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர்களில் ஒருவர் சிவம் துபே. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அர்ஷ்தீப் சிங் போன்றவர்கள் இந்த அணிக்குழாத்தில் இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போட்டி எப்படி அமையப் போகின்றது என்பதாக. போட்டி முடிந்ததன் பிற்பாடு ஸ்கோர் விவரங்களை நான் உங்களுக்கு உடனுக்குடன் தர காத்துக் கொண்டிருக்கிறேன். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.